Hi students, welcome to our academy. எல்லாருமே நியூஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா நிறைய இடங்கள்ல ஒரு சில பேர் நான் சொல்லக்கூடிய விஷயத்த கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு இந்த விஷயம் ரொம்ப அதிர்ச்சிகரமாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சில பேர் இந்த விஷயத்தை கேள்விப்படாம இருப்பீங்க. அந்த அவங்க வந்து புதுசாக அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. கேள்விப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதா, நடந்திருக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குதா, இதை ப்ராப்பரா நம்ம யோசிப்போம். யோசிக்காம எந்த விஷயத்தையும் பெரியார் சொன்ன மாதிரி என்னன்னா ஒரு பகுத்தறிவோட ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும். யோசிக்காம ஒரு மீடியா சொல்றதை அப்படியே கண்மூடித்தனமா நம்ம நம்பக்கூடாது. ஓகே, அதுவும் ஒரு மீடியா, அவங்களும் அவங்களுடைய லாபத்திற்காக ஒரு சில விஷயங்களையும் சொல்லலாம். ஓகேங்களா? அல்லது இன்னொரு விஷயத்தை மூடி மறைப்பதற்காக இன்னொரு விஷயத்தை வந்து வந்து பேசக்கூடாததுக்காகவும் ஏதாவது ஒரு சில விஷயங்களும் செய்யலாம். எனிவே, இப்போ என்ன நியூஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, நேத்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு ஒரு பிரபல ஒரு தொலைக்காட்சியில, ஓகே, என்ன டிவி உங்களுக்கே தெரியும், தந்தி டிவியில பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்திருந்தது. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு எழுதின கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் மாணவர்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இன்னமும் ஐந்து மாதம் ஆகியும் இன்னமும் முடிவுகளை வெளியிடாம காலம் தாழ்த்த, ஜூலை சொன்னாங்க, ஆகஸ்ட் சொன்னாங்க, அதுக்கடுத்து செப்டம்பர் சொன்னாங்க, இன்னும் அக்டோபர், இன்னும் அவர்தான் ரெண்டு நாள் தான் இருக்குது, இன்னமும் வெளியிடல. ஓகே, அப்ப இந்த மௌனம் எதுக்காக? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அதே இதுல வந்து விடைத்தாள்கள், அதாவது நம்மளுடைய ஓஎம்ஆர்ஸ், ஓகே, தண்ணீரில் நினைந்ததாக நினைந்தது என தகவல் அப்படிதான் சொல்றாங்க தவிர அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பாக எதுவுமே சொல்லப்படலை. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு தொலைக்காட்சி சொல்றாங்க, ஓகே, டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்தோ டிஎன்பிஎஸ்சி போர்டோ எதுவுமே அது குறித்த தகவல் சொல்லல. ஓகே, விடைத்தாள்கள் தண்ணீரில் நினைந்தது என தகவல் சொல்றாங்க. ஓகே, எனிவே இது உண்மையோ பொய்யோ. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மௌனம் கலைக்குமா டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னமும் ஒரு ஊடகம் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, இன்னமும் அது குறித்தான ஒரு அப்போஸ் எதுவுமே தெரிவிக்கல. என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்ப ரிசல்ட் விட போறாங்க, கரெக்டான ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் எதுவுமே இன்ன வரைக்கும் கொடுக்கல. அதனால மௌனம் கலைக்குமா டிஎன்பிஎஸ்சி, ஒன்பது ஒன்பது லட்சம் மாணவர்கள் இன்னமும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ வந்து உண்மையாவே வந்து ஓஎம்ஆர் அப்படிங்கிற விஷயம் வந்து நினைஞ்சிருக்குமா, ஓஎம்ஆர் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்குமா, அதனாலதான் இவ்வளவு நாள் வந்து இழுத்துக்கிட்டே வராங்களா என்ன? இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில வந்து நடந்த எக்ஸாம் இதே மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குதா அப்படின்னா எதுவுமே நடக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பல வருடங்களாக டிஎன்பிஎஸ்சி எவ்வளவோ எக்ஸாம் ஓகே நடத்திருக்கிறாங்க. குரூப் ஃபோர் எத்தனையோ தடவை, குரூப் டூ எத்தனையோ தடவை நடத்திருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததே கிடையாது. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா, ஹைலி செக்யூர்டு ஒரு ஆஃபீஸ் தான் பாத்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி. ஓகே, நம்மளுடைய பில்டிங் டிஎன்பிஎஸ்சி பில்டிங்கே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய பில்டிங், தேர்வாணையத்துக்கு அவ்வளோ பெரிய பில்டிங்கே நம்ம தமிழக அரசு இருக்கு. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா, அதுவும் நடந்ததும் கிடையாது. அதை நீங்க தெளிவுபடுத்திக்கணும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் தனி நனைகிறதாகவும் அப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சி அந்த ஓஎம்ஆர் கரெக்ஷன் பண்ணக்கூடிய மிஷின் பழுதாக இருக்கிறதாகவும் ஒரு சில சிலர் சொல்றாங்க. அதுவும் முற்றிலுமான பொய். ஓகே, எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா டிஎன்பிஎஸ்சி உடைய அபிஷியல் ஒரு சில இது சொல்ற என்ன சொல்றாங்க அப்படின்னு, இது ஒரு டெலிகிராம் சேனல்ல வந்த ஒரு பெரிய ஒரு இமேஜ் தான். என்ன பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அடிப்படையில அவங்களுடைய மொத்தமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஹோல் ஆஃபீஸ்ல தொண்ணூத்தெட்டு கேமரா இருக்குது. ஓகேங்களா, தொண்ணூத்தெட்டு கேமரா இருக்குது. எந்தெந்த ரூம்ல பார்க்கிங்ல எவ்வளோ கேமரா, இது எவ்வளோ கேமரா, எத்தனை எத்தனை மந்தோட மந்தோட ஃபுட்டேஜ் எடுக்க முடியும், எல்லாமே இருக்குது. ஓகேங்களா, அப்ப இந்த மாதிரி செக்யூர்டான ஒரு ஆஃபீஸ்ல இந்த மாதிரி O M R வந்து தண்ணியில விழுற மாதிரி சம்பவம் எதுவும் நடக்காது. அதுக்கப்புறம் நேத்து டிஎன்பிசியோட நாம ஆல்ரெடி இவரை வந்து நம்மளுடைய அந்த ரிசல்ட்டுக்காகவும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காகவும் இவருடைய ட்வீட் நிறைய பேர் நம்ம பார்த்துருந்தோம். என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ நியூஸுக்கு இன்டைரக்டா ரிப்ளை பண்ற மாதிரி தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மீண்டும் தர்மமே வெல்லும், அதாவது ட்ரூத் will always Trump அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்டிப்பா உண்மைங்கிறது கண்டிப்பாங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்ல வராங்க. அது ஒரு பொய்யான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அதை வந்து தாக்காம இன்டைரக்டா ஒரு சில விஷயங்களை இவங்க சொல்ல வராங்க. ஓகேங்களா, அப்போ O M R தண்ணியில விழுந்துட்டு, ஓகேங்களா, அப்புறம் மிஷின் பழுதாயிட்டு இருக்குது, இந்த மாதிரி ஒரு சில வதந்திகளை மாணவர்களா இருக்கக்கூடிய நம்மளும் இதை பரப்பவும் வேணாம், அதே நேரத்துல நம்ம ஒரு சில விஷயங்களை நம்பவும் வேணாம். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, டிஎன்பிஎஸ்சி வெளியிடும் போது வெளியிடலாம். ஓகே, இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு ஒர்க்கிங் டே தான் டிஎன்பிஎஸ்சிக்கு, நாளைக்கும் கிட்டத்தட்ட ஒர்க்கிங் டே தான். ஆனால் நாளைக்கு ஒரு சில டைம் ஃபங்க்ஷனா இருக்கு. மண்டே, ஓகே, அக்டோபர் மந்தோடைய கடைசி நாளாக முப்பத்தி ஒன்றாம் தேதி மண்டே இருக்குது. பார்க்கலாம். ஓகே, டிஎன்பிஎஸ்சி வெளியிடுறாங்களா எதையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதோட வதந்திகளையும் நம்பவும் வேணாம், அதை பரப்பவும் வேணாம். அதுதான் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஓகேங்களா, அடுத்தடுத்த தகவல்களை நம்ம அப்பப்போ நம்ம வந்து அப்டேட் பண்றோம். Thank you.